உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நவகிரகங்களில் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி நாம பார்க்க போறோம். இந்த சுக்கிர பகவானாப்பட்டது ஜூன் மாசம் பன்னெண்டாம் தேதி துவங்கி ஜூலை மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இருக்கும். இந்த சுக்கிர பகவானாப்பட்டது ரிஷபத்திலிருந்து பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு வராங்க. அப்படி மிதுனத்துக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், இதை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். துலாம் ராசி, துலாம் ராசியை ஆளக்கூடிய கிரகம், துலாம் ராசியின் அதிபதியே சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவான் எங்க இருக்கிறாரு? கரெக்டா ஒன்பதாம் இடத்துல அந்த சுக்கிர பகவான் இருக்கிறாரு. அப்ப அந்த ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானாப்பட்டது துலாம் ராசிக்காரங்களுக்கு நல்லதை செய்வாரா மாட்டாரா அப்படின்னா, கண்டிப்பாக உங்களுடைய ராசி அதிபதி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாரு. அதுவும் புதனுடைய வீட்டில் இருக்கிறாரு. அந்த புதனும் உங்களுக்கு ஒரு நட்பு கிரகம் தான். அப்ப அந்த ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால் துலாம் ராசிக்காரருடைய வாழ்க்கையில இதற்கு முன்னாண்ட நீங்க எத்தனையோ விஷயத்துல எத்தனையோ பிரச்சனைகள்ல கோர்ட்டு கச்சேரி வம்பு வழக்கு தொழில் பிசினஸ் குடும்பம் நட்பு வட்டாரம் இந்த எல்லா விஷயத்திலுமே சிக்கி தவிச்சு வந்திருக்கிறீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு ஏதாவது ஒரு மோட்சம் கிடைக்குமா அப்படிங்கிறதான் இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. அப்ப இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் எல்லா தங்கைகளுக்கும் அக்காக்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல வந்ததுனால கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு நடக்கவிருக்கிறது. இதற்கு முன்னாண்ட எட்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இருந்தாரு, அங்கே ஆட்சியாத்தான் இருந்தாரு. அப்படி இருந்தும் அங்கே கிடைக்கக்கூடிய பலனை விட இந்த ஒன்பதாம் இடத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் சூப்பரா இருக்கும். அப்போ வந்து நீங்கள் இடம் மாறி போவதற்குண்டான வாய்ப்பு, நீங்கள் ஒரு இடத்துக்கு டிரான்ஸ்பர் வேணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, அந்த டிரான்ஸ்பர் இந்த பீரியட்ல கண்டிப்பா கிடைக்கும்.
அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு இடம் மாற்றங்கள் இந்த பீரியட்ல உருவாகும். அப்ப தொழில் மாற்றம், இடம் மாற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். நீங்க ஆசைப்பட்ட இடத்திலேயே போய் வாழ்வதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். இப்ப கணவன் மனைவி ஆளுக்கு ஒரு பக்கம் பிரிஞ்சிருக்கிறீங்க. கணவர் வந்து வெளியிடத்துல வேலை செய்யறாரு, மனைவி ஒரு இடத்துல இருக்கிறாங்க. அப்ப மனைவி இருக்கக்கூடிய இடத்துக்கே டிரான்ஸ்பர் வேணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த டிரான்ஸ்பர் ஆகப்பட்டது இப்ப கிடைக்கும். இது போக துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த பீரியட்ல அருமையான பாக்கியம் இருக்கு. பாக்கியம்னா என்ன? அதிர்ஷ்டம். அப்ப அந்த அதிர்ஷ்டம்னா இப்ப நீங்க ஷேர் மார்க்கெட்ல பணம் போடலாம். அது போக லாட்டரி, திடீர் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக துலாம் ராசியில் இருக்கிறவங்களுக்கு இந்த பீரியட்ல அது கிடைச்சே தீரும். அப்ப தமிழ்நாட்டுல லாட்டரி இல்ல, வேற ஸ்டேட்ல, அது போக வேற நாட்டிலுமே இந்த லாட்டரிங்கிறது இருக்குது. அப்ப அந்த லாட்டரி விழுகாதா அப்படின்னு தினமும் வாங்குறவங்க இருக்கிறாங்க. அப்ப நம்மளுக்கு ஒரு நாளாவது ஒரு நாள் நம்மளுக்கு விழுகாதா, நம்ம விழுந்தா நம்ம பொண்ணு கல்யாணம் பண்ணிடலாமே, விழுந்தா நம்மளுடைய கடனை கட்டிடலாமே, விழுந்தா ஒரு சொந்த வீடு வாங்கிக்கலாமே அப்படிங்கிற எதிர்பார்ப்போட எத்தனையோ பேர் இன்னைக்கும் லாட்டரியை தினமும் வாங்கிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த பீரியட்ல அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகங்கள் நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்தே தீரும். நீங்க பயப்பட வேண்டாம், ஜெயிப்பீங்க, நல்லா இருப்பீங்க. இது போக உங்களுக்கு வந்து இந்த ஒன்பதாம் இடத்துல இந்த சுக்கிர பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து தொழில்ல நல்ல திருப்தியை கொடுக்கும். அது போக இந்த ஒன்பதாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறதுனால திருமண வாழ்க்கை கண்டிப்பாக இந்த சுக்கிர பகவானாப்பட்டது ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால துலாம் ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல மேரேஜ் நடக்கும். துலாம் ராசியில பிறந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி நல்ல வாழ்க்கை அமையாமல் குழப்பத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அது போக ஒரு சிலருக்கு வந்து திருமணம் ஆகல, திருமணம் தடுங்கலாச்சு. அப்ப அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த பீரியட்ல கண்டிப்பாக துலாம் ராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்கு திருமண பாக்கியம் கூடி வரும். அது போக ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால புத்திர ஸ்தானம், அப்ப அந்த புத்திர பாக்கியம் கண்டிப்பாக துலாம் ராசிக்காரங்களுக்கு கிடைத்தே தீரும், எந்த ஒரு தடுங்கலுமே இல்லை. அப்ப அந்த அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் எடுக்க போறோம், அது உங்களுக்கு சக்சஸ் ஆகும். இல்லை இந்த மாதத்துல கரு நிற்கும், கண்டிப்பாக இது உறுதியாக நடக்கும். அப்ப எத்தனையோ நாள் நாம வந்து எத்தனையோ போகாத கோயில் இல்லை, நம்ம அந்த சாமி கிட்ட நம்ம கேட்கக்கூடிய ஒரே வரம் என்ன, எனக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுன்னு அப்படி கேட்டோம். அந்த வரம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். உங்க அப்பா அம்மாவுக்கும் மிகுந்த ஒரு மகிழ்ச்சியை கண்டிப்பாக நீங்க கொடுக்க போறீங்க. நீங்களும் அப்பா அம்மா ஆக போறீங்க.
இது போக நீங்க வெளிநாடு போய் வெளிநாட்டுல போய் வாழணும், வெளிநாட்டுல சம்பாதிக்கணும், வெளிநாட்டுல சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது அருமையான டைம். அது போக வெளிநாட்டுல உள்ளவங்க, இப்ப கனடால இருக்கிறீங்க, ஆஸ்திரேலியால இருக்கிறீங்க, யூகேல இருக்கிறீங்க, இந்த மாதிரி கண்ட்ரியில இருக்கிறவங்க இன்னும் நிறைய பேர் நிறைய கண்ட்ரியில வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே இந்த சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நீங்க எதிர்பார்த்ததை விட ஒரு நல்ல பலன் இந்த காலகட்டத்துல நீங்க அனுபவிச்சே தீருவீங்க. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். அது போக நீங்க நிறைய பேர் என்னுடைய பதிவை பார்க்குறீங்க, லைக் பண்றீங்க, சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்பும் பண்றீங்க, எங்கிட்ட உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பிச்சு நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அது போக ஒரு சிலர் ஆகப்பட்டது வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாம மறந்துடுறாங்க, ஏதோ அசால்ட்டா போயிடுறாங்க. அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுனா இன்னுமே எங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நீங்க பூமி வாங்குவோம்னு நினைச்சாலும் கண்டிப்பா வாங்கலாம். இந்த காலகட்டத்துல வீடு வாங்கணும்னு யார் யார் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல அந்த வீடு அமையும். துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு வீடு தனக்கு இல்லை அப்படிங்கிற சூழ்நிலை மாறப்போகுது. அது போக பூமி வாங்கி போடுறவங்க தன்னுடைய எதிர்காலத்துக்கோசரம் ஒரு ப்ராப்பர்ட்டியே இருக்கட்டும் சொல்லி பூமி வாங்கி போடுறவங்களுக்கும் இது நல்ல காலம். அதே சமயத்துல ஒரு வீடு இருக்குது, தன் கடன் ஜாஸ்தியாகி போச்சு, விற்க மாட்டேங்குது, இல்ல ஒரு இடம் இருக்குது விற்க மாட்டேங்குது அப்படின்னா இந்த பீரியட்ல கண்டிப்பாக விற்கும். நீங்க எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக இது நடக்கும். இது போக பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிங்கிறது சுக்கிர பகவான். சுக்கிர பகவான்ங்கிறது கலஸ்தர காரகன், சொகுசு வாழ்க்கைக்கு காரகன், ஆடம்பர பங்களா, அது போக வந்து ஒரு நல்ல காரு, இந்த மாதிரி வச்சு வாழ்றவங்க தான் துலாம் ராசிக்காரங்க. அதுல வந்து இப்போ துலாம் ராசியில பிறந்தவங்க ஒரு அறுபது எழுபது பர்சன்ட் பேர் பிசினஸ் தான் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இன்னும் முப்பது பேர் கொஞ்சம் கஷ்டத்துல இருக்கிறீங்க. இவங்க எல்லாத்துக்குமே ஒரு நல்ல வாழ்க்கை இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியில கண்டிப்பாக கிடைத்தே தீரும். நம்புங்க நான் சொல்றது. டோட்டலா பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்க அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு படி மேல வருவதற்குண்டான ஒரு அற்புதமான ஒரு அட்டகாசமான டைம். கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.